வரைக்கும் இதனுடைய அஸ்திவாரம் இருக்கு. அப்ப எவ்வளவு ஆழம் இருக்குன்னு பாரு. அங்க இருந்து அடுத்து ஒரு மூணு பெருக்கி அதே ஒரு பன்னெண்டு. அப்புறம் இந்த சைஸுக்கு இந்த இந்த- இந்த ஒரு ஆக்சுவலா இது காலனின்னு சொல்லுவோம், ஒரு குடும்பம்.
ஆமாண்ணா, பன்னெண்டு.
சரியா? இந்த வீட்டுக்குள்ள இந்த வீடு எவ்வளவு சைஸ் நம்ம பாக்குறோமோ அதே மாதிரி நாலு மடங்கு ஆழம் வரைக்கும் அதனுடைய வீட்டோட அஸ்திவாரம் கீழே இருக்கு. அதுக்கு அந்த இடத்துல இருந்து அடுத்து ஒரு மூணு மடங்கு பெருக்கிக்கோங்க. அவ்வளவு தூரத்துக்கு இந்த இடத்துல இதனுடைய காலனி இருக்கு. குறைஞ்சது ஒரு அஞ்சு லட்சம் கரையான்கள் இதுக்குள்ள இருக்கு. சரியா? இந்த அஞ்ச- இந்த கலை மழை மழை கா- மழை காலம் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஈசல் மாதிரி வருதா, ஈசலுக்கு ஒரு நாள் உயிர்னு சொல்றோம்ல, அது ஈசல் கிடையாது. ஆக்சுவலா karayan தான். ரெக்க முளைச்சு அது வாலிப வயசு வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, மழை காலத்துல உள்ள என் கூட்டுக்குள்ள என் வீட்டுக்குள்ள இடம் இல்லைன்னு முடிவானதுக்கு அப்புறம் என்ன செய்யும், அடுத்தவன சந்தைகளுக்கு இடம் விட்டுட்டு அவங்க பறந்து புதிய இடத்துக்கு போவாங்க. போகும்போதுதான் நிறைய உயிர்களுக்கு அது உணவாகவும் மாறுது. சில தப்பிச்சு இறக்க விழுந்ததுக்கு அப்புறம் அடுத்து ஒரு இடத்தை தேடி பிடிச்சு அதுக்கான கூட கட்டுது. இந்த ஹைட்டுக்கு நாலு மடங்கு ஆழம் வரைக்கும் இந்த வீட்டோட அஸ்திவாரம் இருக்கு. அதுல இருந்து ஒரு மூணு மடங்கு வரைக்கும் அதனுடைய ஏரியா இருக்கு. அதனால அது வந்து காலனி. காலனி சொல்ல ஊர்ல காலனி.